அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தைப்பொங்கல் பொங்கல் பொங்கிய திசைகளும் பலன்களும். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருடமும் நமது சேனல்ல தைப்பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பொங்கும் திசை மற்றும் அந்த வருடத்தின் பலன்களை நம்ம சொல்றது வழக்கம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பொங்கல் பொங்கிய திசையும் பலன்களும் உங்களுக்காக இந்த ஆடியோவில். ஆடியோக்கு பொறுத்தவரை ஒரு அற்புதமான தகவல். பிப்ரவரி ஒன்றாம் தேதி நமது பிள்ளைகளுக்கு ஒரு ஆன்மீக பயிற்சி நடத்த போறோம். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு, நன்றாக படிப்பதற்கு பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. ஒன்றாம் வகுப்பு முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அரசு தேர்வு எழுதக்கூடிய அத்துணை பேரும் வேறு எந்த தொழில் தேர்வாக இருந்தாலும் நீங்க தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுக்க இந்த பதினோரு நாள் ஆன்மீக பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டும், உதவும், சரஸ்வதி தேவியின் அருளை பெற்றுத்தரும். இந்த பயிற்சியில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் சரஸ்வதி வசிய சொல் தனித்தனியே வழங்கப்படும். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த வகுப்பு தொடங்கப்படுகின்றது. பொங்கல் பொங்கும் திசை மற்றும் பலன்கள். அன்பு சொந்தங்களே, எட்டு திசைகள் இருக்கு. எட்டு திசைக்கும் பலன் இந்த ஆடியோல சொல்றேன். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. வடகிழக்கு அப்படின்னா வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதி. தென்கிழக்கு அப்படின்னா தெற்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதி. தென்மேற்கு அப்படின்னா தெற்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட பகுதி. வடமேற்குனா வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் வடமேற்குன்னு சொல்லுவாங்க. நீங்க சூரிய பொங்கல் வைத்திருந்தாலும் சரி, வீட்டுல தை பொங்கல் வைத்திருந்தாலும் சரி, வீட்டுல அல்லது மாடியில, உங்க வீட்டு சமையல் அறையில அல்லது நிலைவாசல் படிக்கு வெளியே பால்கனில, நீங்க எங்க எந்த நேரத்துல பொங்கல் வச்சிருந்தாலும் சரி, பொங்கல் பொங்கும் திசை, அந்த திசையும் பலன்களும் இப்ப நான் சொல்றேன். கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் பொங்கல் பொங்கி இருந்தால், கிழக்கு மற்றும் தென்கிழக்கு இரண்டுக்கும் சேர்த்திய பலன் சொல்றேன். கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் பொங்கல் பொங்கி இருந்தால் புதிய விடியல் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த தை பிறப்பு உங்களுக்கு அற்புதமான பிறப்பாக அமைய போது சாதகமான காலமாக இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் சேரும் யோகம் ஏற்படும். நல்லா இருக்கு, நீங்க இதை பயன்படுத்திக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துணிச்சலுடன் காரியங்களை செய்து வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த தை பிறப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய காலத்தை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். அடுத்ததாக மேற்கு திசை மற்றும் வடமேற்கு திசையில பொங்கல் பொங்கி இருந்தால், மேற்கு அல்லது வடமேற்கு, காரிய தடைகள் நீங்கும்.
சுப காரியம் நடைபெறாமல் தாமதப்பட்டு கொண்டிருந்தால் அந்த சுப காரியங்கள் நடக்கும் சூழல்கள் சாதகமாக உருவாகும். உங்க வீட்டுல திருமணமாகாத பிள்ளைகள் இருந்தாங்கன்னா விரைவில் நல்ல மனவாழ்வு அமையும். குழந்தை பாக்கியம் இல்ல, ஆண் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டாகும். நாள்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வீர்கள். சரியாக இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில பொங்கல் பொங்கி இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வேலை அதாவது நல்ல உத்தியோகம் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், விரய செலவுகள் குறையும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும், வம்பு வழக்குகள் ஏற்படாமல் ஆனந்தமாய் வாழ்வீர்கள், மன நிம்மதி ஏற்படும், கோர்ட்டு கேசு போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும், நினைத்த காரியம் நடக்கும் காலம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறுதியாக தெற்கு திசை அல்லது தென்மேற்கு திசையில் பொங்கல் பொங்கி இருந்தால் கவலைப்பட வேண்டாம். தெற்குல பொங்கிருச்சேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நல்ல காலம் உங்களுக்கு விரைவில் வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்ல காலம் விரைவில் வரப்போகின்றது. இறை வழிபாடும் குரு வழிபாடும் ஒரு சேர செய்யுங்க. நிச்சயமா நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. வீடு மனை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. உடல்நிலையில சற்று கவனம் தேவை. உணவு முறையில கவனமா இருக்கணும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற நட்புகள், உங்கள் மனதை கெடுக்கக்கூடிய நட்புகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கவனமாக செயல்பட்டால் எந்தவித கஷ்டங்களும் உங்களுக்கு வராது. இறை வழிபாடும் குரு வழிபாடும் ஒரு சேர செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம் அன்பான சொந்தங்களே. தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில பொங்கல் பொங்கி இருந்தால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இறை வழிபாடும் குரு வழிபாடும் உடனே நீங்கள் தொடங்க வேண்டும். நிச்சயமாக நல்லது நடக்கும். அன்பானவர்களே, இந்த ஆடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோ பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு நாளும் நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள், நீங்களும் எங்களது சேவையில் பங்கெடுக்க உங்கள் குடும்பம் சார்பாக எங்களது அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பு தாங்க. இறைவனுடைய அருளும் முதியோர்களின் அருளும் இல்லாதோர்களின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். நீங்க வாழ்க்கை நல்லா இருப்பீங்க. அன்ன சேவா திட்டத்தில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவுல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.